அனைவருக்கும் வணக்கம் தேனி மாவட்டம் விவசாயிகள் ஆடு வளர்ப்போர் உற்பத்தியாளர் கம்பெனியோடு இணைஞ்சு ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி எந்தெந்த உற்பத்தி பொருள்களை ஆதாரமாக வைத்து தொழில்கள் செய்ய முடியுங்கிறத பற்றி கேட்கலாமா விவசாய பொருட்கள் உற்பத்தி கால்நடைகள் வளர்த்தல் தோட்டக்கலை பெயர்கள் வளர்த்தல் பூக்கள் உற்பத்தி மீன்வளம் பெருக்குது கொடிமுந்திரி வளர்க்கிறது காடுகள் காட்டுப் பொருட்கள் சார்ந்த தொழில்கள் மரம் வளர்ப்பு தேனி வளர்ப்பு மலைத்தோட்ட பயிர்களின் உற்பத்தி கைத்தறி மற்றும் கைவினை பொருட்கள் உற்பத்தி மற்றும் குடிசை தொழில்கள் ஆக மேலே கூடிய தொழில்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய முதன்மை அல்லது துணைநிலை தொழில்கள் மூலம் உற்பத்தி செய்யும் பொருளை வச்சு தொழில் செய்யலாம் இப்போ இதன் மூலமாக ஒரு உற்பத்தியாளர் கம்பெனி எந்தெந்த உற்பத்தி பொருட்களை ஆதாரமாக வைத்து தொழில்களை செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா நன்றி வணக்கம்